வாக்குரிமை அப்படிங்கிறது நம்மளுடைய தலையாய கடமை. ஸோ வருகின்ற ஏப்ரல் 19 பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாக்குரிமையை செலுத்த வேண்டிய நாளாக இருக்குது. ஸோ உங்களுடைய வேலைகள் எவ்வளோ தான் இருந்தாலும் அதை ஒரு சில மணித்துளிகள் வந்து ஒதுக்கி வச்சுட்டு உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யுங்க. கண்டிப்பாக 18 வயசு நிரம்பின எல்லாருமே வந்து ஏப்ரல் 19 அன்னைக்கு உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யுங்க. வாக்களிப்பது என்பது நீங்கள் நம் தாய்நாட்டிற்கு செய்யும் முதல் மரியாதை.
வணக்கம், என் பேர் பவித்ரா. நான் களிமந்தியத்திலிருந்து வரேன். நான் செகண்ட் பிஏ இங்கிலீஷ் படிக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறேன். 19ஆம் தேதி பொது தேர்தல் நடக்குது. எல்லாரும் ஓட்டு போடுங்க. ஓட்டு போடுறது நம்மளோட கடமை.
வர ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்களிப்பு தினம். மக்களவை தேர்தல் 2024. நமக்கு அன்னைக்கு என்ன மாதிரியான வேலைகள் இருந்தாலும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நம்மளுடைய ஓட்டை போட வருவோம். என்னுடைய வாக்கு விற்பனைக்கு அல்ல. வாக்காளராக இருக்கிறதில் பெருமைப்படுவோம், வாக்களிப்போம், அனைவரும் தயாராக இருப்போம்.
ஏப்ரல் 19ஆம் தேதி தவறாமல் ஓட்டு போடுங்க. என்னோட ஓட்டு விற்பனைக்கு அல்ல.
என் பேர் ஆர் ஷரிதா. நான் வேடசந்தூர்லேருந்து வரேன். ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவை பொதுத் தேர்தல் நடக்கறதுக்கு நான் ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறேன். ஓட்டு போடுறது நம்மளோட கடமை. எல்லாரும் ஓட்டு போடுங்க.